தாட்சாயினி தேவியை கொல்ல போன அசுர வீரர்கள் எல்லாம் தோல்வியோட வந்ததை பார்த்த தாரகாசுரனுக்கு கோபம் வந்துச்சு. அந்த வீரர்களை கொன்று குவிச்சான். அதோட மட்டும் இல்லாமல் தன்னோட அழிவு காலம் வந்ததை நினச்சி அஞ்சி பயந்து நின்றுட்டு இருந்தான். இதற்கு என்ன தீர்வு காணலான்னு சொல்லிட்டு சுக்கராச்சாரியாரை பார்த்து கேட்கறதுக்கு போனான். திருமண கோலத்தில் இருந்த சிவபெருமானையும் தாட்சாயினி தேவியையும் பார்த்தவங்க எல்லாரும் பிறவி பலனை அடைஞ்சதா தங்களுக்குள்ளார பெருமைப்பட்டுக்கிட்டாங்க. அதோட மட்டும் இல்லாமல் மூன்று உலகத்தில் இருந்த தேவர்கள் எல்லாரும் கைலாய மலைக்கு விரைவாக ஓடி வந்தாங்க. திருமாலோட அறிவுரையால் தான் செஞ்ச பிழை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிரஜாபதிக்கு நன்கு புரிஞ்சாலும் தன்னோட ஆணவம் அவனுக்கு ஏற்க மறுத்துச்சு. சிவபெருமான் மீது தவம் மேற்கொண்டிருந்த தனது குருவான சுக்கராச்சாரியாரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனோட மனக்குழப்பத்தை பார்த்த சுக்கராச்சாரியார், உன்னுடைய கவலை என்னன்னு எனக்கு புரியுது. நம்மளுடைய இன மக்கள் அழியிறத நிறுத்துறதுக்காக தான் இந்த தவத்தை நான் புரிஞ்சிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த தவம் நிறைவேறுற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருன்னு சொல்லிட்டு அறிவுரை கூறினார். தன்னோட குருவான சுக்கராச்சாரியார்கிட்ட ஏதாவது பதில் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி வந்த தாரகாசுரனுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் கிடைச்சிது. இனியும் ஏதாவது செய்யாமல் இருந்தால் தன்னோட அழிவு நிச்சயம்னு சொல்லிட்டு தாரகாசுரன் அஞ்சினான்.